அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு குழந்தை பிறந்த அமைப்பை வச்சு தாய் தந்தையருடைய ஆயுள் எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. லக்கணத்துக்கு 10ஆம் பாவத்தில், அதான் குழந்தை பிறந்துக்குது வச்சுங்க, அந்த குழந்தையுடைய லக்கணம் லான் போட்டிருக்கோம். லக்கணத்து 10ஆம் பாவத்தில் குருவும், லக்கணத்தின் 9ஆம் பாவத்தில் சூரியனும் நிற்க, வலிமை பெற்ற சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரன் சுபருடைய பார்வை பெற்றிருக்கோம், சுபருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கோம். அதுதான் வலிமை பெற்ற சந்திரன். அவரு 1, அதான் லக்கணம்னு போட்டிருக்கோம். அதுலேருந்து 1, 4, 7, 10 ஆகிய பாவங்கள். இப்போ எடுத்தீங்கன்னா 1, 4, 7, 10 இது வந்து கேந்திர சாணமாக வரும். அதில் ஒரு பாவத்தில் சந்திரன் நின்னார்னா அந்த ஜாதகரின் தந்தைக்கு நீண்ட ஆயுள் அவருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அவருடைய நீண்ட ஆயுள்னா குறைஞ்சபட்சம் 90 வயது இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. 90லேருந்து 100 வயதுக்குள்ளே இருக்கலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இது தந்தைக்கு நீண்ட ஆயுள் ஒரு ஜாதகரின் அடிப்படையில். அதே போல் அந்த ஜாதகரின் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ஆம் பாகம், அதை லான் போட்டிருக்கோம்ல, அந்த லக்னத்திலேருந்து 4ஆம் பாகமும் 7ஆம் பாகமும் அந்த இடத்தில் சந்திரன் நின்றால், இல்லை ராசிக்கு 4வது வீட்டில் சுபகிரகங்கள் வலிமையுடன் நின்றால், அதை வலிமையுடனா சுபகிரகங்கள், சுபருடைய பார்வை, சுபருடைய நட்சத்திரம், இல்லை சுபர் வீடுல போய் பரிவர்த்தனை, இது அடிப்படையிலேயே வரும். கருத்தில் கொள்ளுங்க. 4ஆம், அதாவது அந்த பாவத்தில் வலிமையுடன் நின்று 4ஆம் பாவத்துக்குரிய கிரகம் குருவுடைய, அதாவது 4வதுடைய கட்டர்கள் ஆளுந்து அந்த கிரகத்துடைய அதிபதி அவர் குருவும் சேர்ந்து லக்னத்துக்கு 9இல் வலிமை பெற்று நிற்கும் போது ஜாதகரின் தாயாருக்கு நீண்ட ஆயுள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு குழந்தை பிறந்த ஜாதகத்தின் அமைப்பில் தாயாருக்கு நீண்ட ஆயுள் கருத்தில் கொள்ளணும். அதே போல் அந்த தாயாரின் மாங்கல்ய பலம் அந்த குழந்தை மூலமாக அமையும். அதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஜாதகர் பிறந்த நேரத்தில், அதாவது அவர் கட்டத்தில் சந்திரன் நின்ற ராசிக்கு ஐந்தாவது இடத்தில், அதாவது லான் போட்டிருக்கோம், அதிலிருந்து அஞ்சாவது இடம், அந்த ஐந்தாவது இடத்தின் அதிபதி லக்னத்துக்கு நான்காம் பாவதியுடன் இரண்டாம் பாவத்தில் நின்றால், லக்னத்துக்கு நாலாவது இடம் வரும், அது எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் இரண்டாம் பாவத்தில் நின்றால், நான்காம் பாவத்தையும் இரண்டாம் பாவத்தில் நின்றால் ஜாதகரின் தாயார் மாங்கல்ய பாக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ்வார், கருத்தில் கொள்ளணும். அதே போல் ஒரு ஜாதகர் பிறந்த லக்கணத்திலிருந்து சந்திரன் நான்காம், அதாவது சந்திரனும் நான்காம் பாவதியும், நான்காம் பாவத்தினா நான்காம் பாக அதிபதி, ஏழாம் பாவம்னா ஏழாம் பாவத்தோட அதிபதி சேர்ந்து சந்திரன் நின்ற ராசிக்கு 11ஆம் பாவத்தில் சந்திரன் போட்டிருப்பாங்க. அந்த சந்திரன் வந்து ராசியிலேருந்து என்னன்னீங்கன்னா 11ஆம் பாவம் வரும், கருத்தில் கொள்ளணும். 11ஆம் பாவத்தில் நிற்க அமைந்த ஜாதகரின் தாயார் மஞ்சள் குங்குமத்துடன் நீண்ட நாள் வாழ்வார், கருத்தில் கொள்ளணும். மஞ்சள் குங்குமத்தில் நீண்ட நாள்னா இதோடைய அர்த்தம் என்னன்னா, கணவருக்கு அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து போவாங்க, கருத்தில் கொள்ளணும். அதுதான் அதன் அர்த்தம். ஆனால் கணவருக்கே 90 வயசு இருக்கும், இவங்க அதுக்கு மேலே தாண்டி இருப்பாங்க, கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா தாய் தந்தையுடைய, அதாவது தந்தைக்கும் தாயாருக்கும் ஆயில் பங்கு இருந்தாலும் இந்த குழந்தை அந்த ஆயிலை மாற்றிடும். அதுதான் இதோடைய கருத்து, கருத்தில் கொள்ளுங்க. பிறவிலேயே ஒருத்தவங்களுக்கு ஆயில் பங்கு ஏற்பட்டு அவங்க இப்போ சொல்கிற, இப்போ குறிப்பிட்டு ஒரு 32 வயதில் ஒரு ஜாதகருடைய ஆயில் முடியுதுன்னு வச்சுங்க, அவர் 25 வயதில் திருமணம் பெறாரு வச்சுங்க, 27 வயதுக்குள்ளே ஒரு குழந்தையை பெற்றதுக்குள்ள அந்த குழந்தைக்கு ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படும், கருத்தில் கொள்ளணும். இது அந்த ஜாதகரின் போன பிறவின் கர்ம அடிப்படையில் அவர் விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குழந்தையுடைய கர்மா, அதாவது இந்த குழந்தைக்கு நல்ல கர்மா இருந்திருக்கலாம், அதனால இவருடைய தந்தையுடைய ஜாதகத்தை மாற்றி எழுதக்கூடிய தன்மை அந்த குழந்தைக்கு உண்டு, கருத்தில் கொள்ளணும். இந்த ஜாதகர் அடுத்த பிறவியில் அவருடைய கர்மாவை கழிச்சு தான் தீரணும். என்னைக்கா இருந்தாலும் அவர் தான் அந்த பலன் அனுபவிச்சாகணும். இந்த பிறவி இந்த குழந்தை மாற்றிடும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிப்பேன். நன்றி, வணக்கம்.